நம்ம சோழன் இனிமே பொண்ணுங்களை பார்க்க மாட்டேன், பொண்ணுங்க கூட பேச மாட்டேன், பொண்ணுங்க எல்லாரையும் அக்கா தங்கச்சியாக பார்ப்பேன் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா கிட்ட கற்பூரம் அடித்து கோயிலில் சத்தியம் பண்ணிட்டாரு. நம்ம சோழன் ஒரு பக்கம் இப்படி மாறிட்டாரா அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் சேரன் அண்ணா சந்தா கூட ரொமான்டிக்காக பீச்சுக்கு போன இடத்துல அங்கே ரவுடிங்க கூட பிரச்சனை வருது. நம்ம சேரன் அண்ணாக்கும் ரவுடிங்களுக்கும் நடந்த சண்டையில் நம்ம சேரன் அண்ணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிறாங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்களா? உண்மையிலேயே சோழன் மனசார திருந்திட்டாரா? நம்ம நிலா அதை நம்பிட்டாங்களா? சேரன் அண்ணாவுக்கு என்ன ஆக போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் திருந்தவே மாட்டாரு அப்படின்னு தண்ணி தெளித்து விட்ட சோழன் நம்ம நிலா கிட்ட ரொம்ப சோகமாக வந்து, நான் எந்த பொண்ணுங்க கிட்டையும் தப்பான எண்ணத்தோட பேசலைங்க, அவங்க தான் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்படி பேசினா எனக்கு என்னங்க, இனிமேல் எந்த பிரச்சனைனாலும் நான் அதை கண்டுக்கவே மாட்டேன், எனக்கு என்னங்க வந்துச்சா அப்படின்னு லேப்டாப்பை மூடிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அடுத்த நிமிஷமே எல்லாரும் படுத்திருக்கும் போது நம்ம சோழன் ரொம்ப ஸ்டைலாக பெட்ஷீட்டை உதறிட்டு வந்து படுக்க, நீ எப்படா படுத்து தூங்கலாம் அப்படின்னு இந்த பல்லவனும் பாண்டியும் எந்திரிச்சு கேட்க, எனக்கு என்னடா நீ எங்கள் தம்பிடா, நீ எப்படா எங்களை கேட்கலாம் அப்படின்னு கேட்க, அப்போ நான் கேட்கலாம்ல அப்படின்னு நம்ம சேரனா சோழனை, உனக்கு நிலா கூட சேரணுங்கிற எண்ணமே இல்லையாடா, நிலா ரொம்ப நல்ல பொண்ணுடா, வீட்டில் யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் அதை சரி பண்ண பார்க்குதுடா, நீ ஏன்டா காயத்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்ததுக்கப்புறம் கூட மறுபடியும் பொண்ணுங்க கூட தப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்க, நீ காயத்ரிக்கு பண்ண பிரச்சனைக்கு அந்த பொண்ணு தப்பான முடிவு எடுத்திருந்தா என்னடா பண்ணியிருப்ப, இல்லை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருந்தாலோ இல்லை போலீஸ் வரைக்கும் போயிருந்தாலோ அதை நீ எப்படி சமாளிச்சிருப்ப? நிலா பொண்ணு தான் உனக்காக பேசி அந்த பிரச்சனையை சரியாக முடிச்சு வச்சிச்சு, மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பொண்ணுங்க கிட்ட போய் பிரச்சனையை இழுத்துட்டு வரியேடா, காரில் வரும்போது உனக்கு எதுக்குடா பின்னாடி வர பொண்ணுங்க கிட்ட பேசணும், அவங்களுக்கு கல்யாணம் ஆனால் உனக்கு என்ன, கல்யாணம் ஆகாட்டினா உனக்கு என்னடா, நாளைக்கே நிலா உன்னை வேண்டான்னு சொன்னிச்சுன்னா உனக்காக பேசுறதுக்கு எங்களுக்கு என்னடா பாயிண்ட் இருக்குது, நான் நிலா பக்கம்தான் இருப்பேன், நிலா ரொம்ப நல்ல பொண்ணுடா அப்படின்னு சேரன் அண்ணா சொல்கிறாங்க. நானும் உன்னை வேண்டான்னு சொன்னிச்சுன்னா அண்ணி பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, நானும் அவங்க பக்கம்தான் அப்படின்னு பாண்டியும் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சோழன், நீங்கள் எல்லாருமே அவ பக்கம்தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, நீ நிலா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு யோக்கியனா இருக்கணும்னு ஏன்டா யோசிக்கவே மாட்டேங்கிற, ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருக்கியா, நாளைக்கு நான் கூப்பிட்ற இடத்துக்கு நீ வரணும் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா சொல்லிட்டு தூங்க, இந்த நேரத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து சோழன் மறுபடியும், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கீல்ல, அவன் எனக்கு கிடைக்க மாட்டான்னு அப்படின்னு சொல்ல, எனக்கு பட்டுன்னு ஒரு வர விட்டாங்க பாரு, அதுக்கப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உனக்கு எப்போ அந்த வர விட போறாங்களோ அப்படின்னு பல்லவன் கேலியா சொல்லிட்டு சொல்லுங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம நிலா எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு மட்டும் கொடுக்காம உள்ளே போக, எனக்கு டீ எங்க, இந்த டீ எனக்கு தான் அப்படின்னு பல்லவன் கிட்ட இருந்து பிடுங்க போக அந்த டீ கீழே ஊற்ற, இதை நீங்கள் தான் துடைக்கணும், சோழனுக்கு போட்டு வந்த டீயை நீங்கள் எடுத்துக்கோங்க பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா அப்பாவுக்கு டீ எடுத்துகிட்டு போகிறாங்க. நடேசன் அப்பா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த நியூஸை ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சோழன் என்னை தரையை துடைக்க விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லி தரையை துடைச்சிக்கிட்டு இருக்க சேரன் அண்ணா தான் அந்த மாஃபை வாங்கி அவர் துடைக்கிறாரு. இப்போ நம்ம சேரன் அண்ணா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கோயிலுக்கு போகலாமாப்பா அப்படின்னு நிலா கிட்ட கேட்க எல்லாரும் சரின்னுறாங்க. ஆனால் சோழன் மட்டும் அங்கெல்லாம் நான் வர முடியாதா அப்படின்னு தப்பிச்சு போக, நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா தலையிலே ஒரு கொட்டு வைக்க, இவளுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாரோ அண்ணனுக்கு, கண்டிப்பாக கொடுத்துருப்பா அப்படின்னு நம்ம சோழன் சலிச்சுக்கிட்டே கோயிலுக்கு கிளம்புறாரு. கோயிலுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாமி பேரில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பல்லவன் ரொம்ப நல்லா சாமி கும்பிட்றா அப்படின்னு சொல்ல, எல்லாம் அண்ணி கூட வந்து பழக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சேரன் அண்ணாவை காணோம். சேரன் அண்ணா எங்கே போயிருக்காங்கன்னு தேடும்போது அவர் நம்ம சோழன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் அங்கே கற்பூரம் ஏற்றி வச்சு நான் சொல்கிறதெல்லாம் திரும்ப சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பூரத்து முன்னாடி கையை நீட்ட சொல்லி நீ காயத்ரிக்கு பண்ணதுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, நான் தான் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டேனே காயத்ரி கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காயத்ரி கிட்ட கேட்டால் போதுமா, சாமி கிட்ட கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் அண்ணா இப்போ சாமி முன்னாடி நான் சொல்கிறதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லி, இனிமே எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், எந்த பொண்ணுங்க கூடயும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி வலிய மாட்டேன், எல்லா பொண்ணுங்களையும் அக்கா தங்கச்சியாக பார்ப்பேன் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா சொல்ல, சோழன் இதெல்லாம் நீ தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்லியிருக்க கூடாதானே, நிலா நிற்கிதுன்னு அப்படின்னு சொல்ல, நீ காயத்ரி கிட்ட பேசி பழகுனது எல்லாமே நிலாக்கு தெரிஞ்சுதானே, அந்த பொண்ணு தானே பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி விட்டுச்சு, இப்போ மட்டும் நிலா இருக்கிற முன்னாடி நீ சத்தியம் பண்ண மாட்டியா, எல்லார் முன்னாடியும் கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்ல, நம்ம சோழன் கண்ணு இப்போ பின்னாடி ஒரு பொண்ணு தேங்காய் உடைக்க முடியாமல் கஷ்டப்படுறத பார்த்து போகுது. இந்த சத்தியம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் அண்ணா சொன்னதையெல்லாம் சொல்லி டக்குன்னு சத்தியமும் பண்ணிட்டு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நீலா பல்லவன் எல்லாருமே இவர் கண்ணு எங்கேயோ இருக்கே அப்படின்னு பார்க்க பொண்ணு மேலே இருக்கிறத பார்த்து இவெல்லாம் திருந்தவே மாட்டார் அப்படின்னு நம்ம நீலா அந்த பக்கம் போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கோயிலை சுற்றி வலம் வரும்போது அந்த பொண்ணு இன்னமும் தேங்காய் உடைக்க திணறிக்கிட்டு இருக்க நம்ம சோழன் மறுபடியும் போய் ஓங்கி இப்படி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாரும் நம்ம சோழனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருந்துவாரா இல்லை திருந்த மாட்டாரா? சோழன் ஒரு பக்கம் பொண்ணுங்கன்னு வந்துட்டா கொஞ்சம் ஃபிக்கலாகவே நடந்துக்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம சேரன் அண்ணாவையும் சந்தாவையும் வெளியே தனியாக போக சொல்லி சந்தா அதை தான் விரும்புகிறாங்க அப்படின்னு பல்லவன் நம்ம நிலா கிட்ட சொன்னார் இல்லையா, அதனால் இப்போ தனியாக போகிறதுக்கு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பீச்சுக்கு போயிட்டு வாங்க, அப்போ தான் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, நம்ம சேரன் அண்ணா லுங்கியிலேருந்து ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்டுக்கு மாறி பைக்கில், பாண்டியோட பைக் இருக்கு இல்லையா, அந்த பைக்கில் நம்ம சந்தாவை பின்னாடி உட்கார வச்சு பீச்சுக்கு ரொமான்டிக்காக போகிறாங்க. போன இடத்துல ரெண்டு பேரும் பீச் மணலில் அந்த அலையில் விளையாடுறாங்க. சந்தாவும் ரொம்பவே ரொமான்டிக்காக சேரன் அண்ணாவோட கையை பிடிச்சு பீச் மண்ணில் விளையாடி நம்ம சேரன் அண்ணாவோட தோளில் சாஞ்சிருக்க சேரன் அண்ணா ரொம்பவே நெகிழ்ந்து போகிறாரு. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4 ரவுடி பசங்க அங்கே ஏதோ ஒரு ஃபிகர் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சேரன் சந்தா பக்கத்தில் வந்து, இன்னைக்கு இவளை நீ விட்டுட்டு நீ கிளம்பிப்போ, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல நம்ம சேரனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஓங்கி அந்த மொட்டை பையில ஒரு குத்து விட இந்த பிரச்சனை பெருசாகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக போகுதா இல்லை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக போகுதா? சேரன் சந்தா கல்யாணம் எப்போ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.